அதிகப்படுத்துங்கள். ஒரு முஸ்லீம் ஒரு முஸ்லீம் சார்ந்த பாரம்பரியத்தை வீடியோக்களாக படங்களாக எடுத்து போடுகின்ற பொழுது அதிக பேர் பார்ப்பார்கள், நல்ல வரவேற்பு உண்டாகும். ஆனால் முஸ்லீம் சமூகத்தில் உள்ள வாலிபர்கள், யுவதிகள் அது சார்ந்த புகைப்படங்களை எடுப்பது கிடையாது, அது சார்ந்த வீடியோக்களை எடுப்பது கிடையாது. இன்றைய இஸ்லாமிய யுவதிகளும் வாலிபர்களும் எடுக்கக்கூடிய விஷயங்கள் சினிமா நடிகர்களை புகைப்படங்களாக எடுக்கிறார்கள். அவர்களோடு இவர்கள் போய் நேரில் பார்க்க முடியாவிட்டாலும் நவீனத்தினுடைய வளர்ச்சி ஏஐ உதவியை கொண்டு சினிமா நடிகர்களோடு இருப்பது போன்ற புகைப்படங்களை எடுத்து சமூக வலைதளங்களிலே போடக்கூடிய ஒரு அவல சூழ்நிலை இன்றைக்கு இருக்கத்தான் செய்கிறது. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, இங்கு நாம் பார்க்கிறோம் அல்லாஹுடைய கலாம் ஷரீஃப், நபியுடைய நபிமொழிகள், அல்லாஹுடைய அத்தாட்சிகள், மக்கா மதீனா போன்ற இஸ்லாம் எத்தனையோ நாடுகள் உள்ள நிறைய விஷயங்கள், நன்மையான விஷயங்கள் நாம் வாழும் தேசத்திலும் மற்ற நாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. அதையெல்லாம் இந்த சமூகம் படம் பிடித்து வீடியோக்களாக எடுக்காது, மாறாக அசிங்கங்களையும் ஆபாசங்களையும் அநியாயங்களையும் அக்கிரமங்களையும் எல்லாவற்றையும் தான் இந்த சமூகம் படம் பிடிப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எந்த அளவுக்கு இந்த நிலை போயிருக்குன்னா, பிறந்ததிலிருந்து திரும்ப மண்ணுக்கு போற வரைக்கும் அத்தனையும் படம் பிடிக்கிறது, எல்லாவற்றையும் வீடியோக்கள் எடுக்கிறது. குழந்தை பிறந்தால் பிறந்த குழந்தை முதல் அந்த குழந்தை வாழ்ந்து வளர்ந்து மண்ணறைக்கு போகின்ற வரைக்கும், சரி பிறந்த குழந்தை புது குழந்தை எடுக்கிறாங்க பார்க்கணும் அப்படின்ற அடிப்படையில அப்படின்னு வரவேற்றா, மையத்தான பிரேதத்தை போட்டோ எடுப்பது மார்க்கத்தில் எங்க அனுமதிக்கப்பட்டது? இறந்து போன மையத்தை வீடியோ கால் போட்டு நான் வர முடியாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கேட்கிறது எந்த விதத்தில் அனுமதிக்கப்பட்டது? உறவுகள் வேண்டும் என்றால், உறவுடைய துவா வேண்டும் என்றால் எவ்வளவு தூரமாக இருந்தாலும் தீதாரை பார்க்க வந்தே ஆக வேண்டும். பெரிய சவாப் இருக்கு. இன்றைக்கு இஸ்லாத்துல பிறந்ததிலிருந்து மண்ணுக்கு போகின்ற வரைக்கும் அத்தனையுமே வீடியோக்களாக புகைப்படங்களாக எடுக்கக்கூடிய சமூகம் தான் இன்றைக்கு உருவாகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்பான், உங்கள் கரங்கள் செய்த தீயவற்றின் காரணமாகவே உங்களுக்கு துன்பம் வந்தது. நீங்கள் எந்த ஒன்றை செய்தீர்களோ அந்த ஒன்றினுடைய தீய கூலிதான் இன்றைக்கு நீங்கள் அடைந்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்வதை போல் இன்றைக்கு நிறைய காணொலிகள், நிறைய இமேஜ் போட்டாக்கள் நன்மை தரக்கூடியதாக கேட்டால் கண்டிப்பாக அது தீமை தரக்கூடியதாகத்தான் இருக்கிறது. தமிழ்ல சொல்லுவாங்க பெரியவங்க ஒண்ணு, ஒரு விவஸ்தை வேணாம், அதைத்தான் கேட்கப்படுகிறது. தேவையில்லாத புகைப்படங்களுக்கும் தேவையில்லாத வீடியோக்கள் எடுப்பவர்கள் பார்த்து இஸ்லாம் கேட்கிறது. நான் கேட்கவில்லை, அப்புறம் அகத்து கேட்டான்னு சொல்லியிருப்பாரு. இஸ்லாம் கேட்கிறது, ஒரு விவஸ்தை இல்லையான்னு கேட்கிறது. எல்லாவற்றையும் படம் பிடிப்பதற்கும் எல்லாவற்றையும் காணொலி எடுப்பதற்கும் இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட ஃபர்ல் ஐனா அது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து தொழுக மாட்டார், லொஹர் அஸர் மக்ரிப் இஷாவுடைய முன்பின் சுன்னத் நஃபில்கள் தொழ மாட்டார். ஆனால் எல்லாவற்றையும் படம் பிடிப்பார். சொல்லப்பட்டதை செய்ய தவறி விடுவார். இஸ்லாத்தில் சொல்லப்படாததை ஃபர்லுடைய அந்தஸ்தை கொடுத்து செய்யக்கூடிய சமூகம் தான் இன்றைக்கு இருக்கிறது. ஜும்மாவுக்கு முன் சுன்னத் தொழுவது சுன்னத்தாக்கப்பட்டது, ஜும்மாவுக்கு பின் சுன்னத் தொழுவது சுன்னத்தாக்கப்பட்டது. இன்றைய இந்த சமூகத்தில் எத்தனை வாலிபர்கள் ஜும்மாவுக்கு முன்னதாக வந்து ஜும்மாவுடைய நன்மை அடைகிறார்கள். அதை ஒரு வீடியோவாக ஒரு காணொலியாக போடலாம் அல்லவா? கிடையாது. நல்ல விஷயங்கள் இந்த சமூகத்திலே படம் பிடிப்பதோ அதை காணொலியாக மாற்றுவதோ அது உலக மக்களுக்கு பரப்புவது என்பது முஸ்லிம் சமூகத்திடத்திலே முற்றிலும் குறைந்த வண்ணமாகவே இருக்கிறது. அன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்திலும் அவர்களோடு வாழ்ந்த சஹாபாக்களும் சரி, அவர்களை ஒட்டி வாழ்ந்த மற்ற சஹாபாக்களும் சரி எப்படி வாழ்ந்தார்கள்? ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் ரசூலுடைய வாழ்க்கையை பார்த்து மற்ற சஹாபாக்கள் நாசமா போனாங்களா? மற்ற சஹாபாக்கள் தாழ்வான நிலைக்கு போனாங்களா? இல்ல அவங்களுடைய வாழ்க்கை பாழா போயிடுச்சா? ரசூலுடைய வாழ்க்கையை பார்த்த அத்துணை சஹாபாக்கள் வாழ்க்கையும் வானத்தில் மின்னும் நட்சத்திரங்களை போன்று அழகாக ஜொலித்தன. வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் நீங்கள் பார்க்கிறீர்களோ அத்தனையும் என் தோழர்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தூரத்திலிருந்து நீங்கள் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதா தெரியும். சின்னதா தெரியுற அந்த நட்சத்திரம் எவ்வளவு கண்ணுக்கு அழகாக தெரிகிறதோ அது போன்று நபிகள் நாயகர் வாழ்க்கை பின்பற்றிய சஹாபாக்கள் வாழ்க்கை அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் மிக அழகாகவே தெரிந்து கொண்டிருக்கிறது. ரசூலுடைய வாழ்க்கை எல்லாமே அழகுதாங்க. இல்லைங்க, இந்த காலத்துல கண்டென்ட் இருந்தா தான் நமக்கு கமெண்ட்ஸ் வரும், நிறைய லைக்ஸ் வரும், நம்மளை வந்து யாரும் தெரியும். இல்லைன்னா நம்ம குண்டு சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிட்டு தான் இருக்கணும். உள்ளூர் கத்திர விலை போகாது. நாம வெளியே தெரியும்னா இந்த மாதிரி ஏதாவது திருட்டுத்தனமா பண்ணாதான் உண்டு. என்ன பேண்ட் மாட்டுறது இல்லாம போட்டோ எடுத்து போடுவாங்க, ஆடை சேஞ்ச் பண்றதுல ஏமா ட்ரெஸ் பண்றதுல இல்லாம போட்டோ எடுத்து போடுவாங்க. ரசூலுல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. புகாரில பதிவு செய்யப்பட்ட செய்தி. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காமிக்கிறார்கள், ஒரு ஈதுடைய பெருநாள், அந்த பெருநாளிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டு வளாகத்தில், பள்ளியினுடைய வளாகத்தில் அன்றைக்கு உள்ள சஹாபாக்கள், சூடானில் உள்ளவர்கள் என்ன செய்கிறார்கள்?